Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் ஹீட்டாக இருந்தும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டாக இருந்தும் கடுகு சோம்பு ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி 3 பழுத்த தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி கொதித்ததுக்கப்புறம் கருவேப்பில் கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.